அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் தினமும் நமக்கு ஒரு சுப செய்தியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்குமே நமக்கு நன்மை தீமை எழுதப்படுது. அது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு பகரமாக அல்லாஹ் நமக்கு சுப செய்தியை, நம்ம விரும்பக்கூடிய அந்த சுப செய்தியை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய, இன்னும் நம்ம செய்யக்கூடிய தீமைகளுக்கு பகரமாக அல்லாஹ்விடத்தில் நம்ம பாவம் மன்னிப்பு கேட்கக்கூடிய, நமக்கு மன்னிப்பை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரு தான் இந்த திக்ரு. இந்த திக்ரினுடைய சிறப்பு நம்மள பலருக்கும் தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த திக்ரை பற்றி யாராவது தெரிஞ்சவங்க இருந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இந்த ஒரு திக்கரை நம்ம ஒவ்வொரு நாளும் எந்த அளவு அதிகமாக ஓதுறோமோ அந்த அளவிற்கு நாம் விரும்பக்கூடிய, நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் அல்லாஹ் நமக்கு சுப செய்தியை, நல்ல செய்தியை தருவான். இன்னும் இந்த திக்கரை எந்த அளவு அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவிற்கு நம்ம செய்யக்கூடிய செயல்களில் இருக்கக்கூடிய பாவங்களை அல்லாஹ் நமக்கு மன்னிக்கிறான். இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? அன்றாடம் நம்ம எத்தனையோ பாவங்களை பண்ணுறோம், நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ. அதே போல் எத்தனையோ நன்மையான காரியங்களையும் நம்ம செய்கிறோம், நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ. அதற்கு பகரமாக இந்த இரண்டு விஷயங்கள் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா இவ்வுலகத்திலையும் நமக்கு சிறப்பு தான், இன்னும் மறுமையிலும் நமக்கு சிறப்பு தான். நம்ம தான் அதிர்ஷ்டசாலி அப்படின்னே சொல்லலாம். எனவே அப்படி நமக்கு இரு உலகிலும் சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய, இன்னும் சுபச்செய்தியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்கரை நம்ம பார்க்கலாம். இன்னும் இந்த திக்கரை நீங்கள் எந்த அளவு அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பு. அதனால் உங்களுக்கு எந்த அளவு சுபச்செய்தி கிடைக்கணுமோ, உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணுமோ அந்த அளவு அதிகப்படுத்துங்க. அல்லது குறைந்தது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகாவது இந்த திக்கரை ஒரு முறையாவது ஓதுறத வழக்கமாக்கி கொள்ளுங்க. இப்போ அந்த திக்கரை நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம ஜஅல்னி மினல்லதீன இதா அஹ்சனு இஸ்தப்ஷரு வைதா அசாஉ இஸ்தக்ஃபரு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, நன்மை செய்தால் சுபச்செய்தி பெறுபவர்களாக, தீமை செய்தால் பாவ மன்னிப்பு தேடுபவர்களாக இருப்பார்களோ அப்படிப்பட்டவர்களோடு என்னை ஆக்குவாயாக. எவ்வளவு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இந்த ஒரு துவாவை எந்த அடியார் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகப்படுத்துகிறாங்களோ அந்த அளவு அல்லாஹத்தாலா அவங்கள நல்லடியார்களில் ஒருத்தராக மாற்றானாம். எவ்வளவு சிறப்பு பாருங்க. இந்த துவாவை ஓதுறதுக்கு இரு உலகிலும் நமக்கு சிறப்பு கிடைக்குது. இன்னும் நம்முடைய பாவங்களும் நமக்கு மன்னிக்கப்படுது.
நம்ம செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அதற்கு பகரமாக அல்லாஹ்விடமிருந்து நமக்கு ஒரு சிறப்பு கிடைக்குது அப்படிங்கும்போது இந்த துவாவை நம்முடைய வாழ்க்கையில் அதிகப்படுத்தக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த துவாவை எந்த அளவு அதிகப்படுத்துகிறோமோ நம்முடைய பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது. இன்னும் ஆசையின்றி அறிவை மட்டும் கொடுக்கப்பட்டு படைக்கப்பட்டவங்க தான் மலக்குமார்கள். எந்த பாவத்தையும் கற்பனை கூட அவங்க செஞ்சு பார்த்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு படைப்பு தான் மலக்குமார்கள். அவங்களே அல்லாஹ்விடத்தில் அதிக அளவு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கும்போது ஆசையையும் அறிவையும் சேர்த்து கொடுக்கப்பட்டு படைக்கப்பட்ட படைப்பு தான் மனிதர்கள். இன்னும் பல நேரங்களில் ஆசைகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான் அங்கே பாவமாக மாறுது. நம்ம ஒவ்வொருவருமே பாவங்களை தான் அப்போ அதிகமாக நம்ம செய்கிறோம் ஒவ்வொரு நாளும். எனவே இந்த பாவங்களுக்கு நமக்கு மன்னிப்பு கிடைக்கணும் அப்படின்னா இந்த துவாவை நம்ம அதிக அளவில் ஓதணும். குறைந்தது காலையில் நீங்கள் எழுந்ததுமாவது ஒரு முறை ஓதிக்கோங்க. யா அல்லாஹ்வே, இன்றைக்கு நான் செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலும் எனக்கு சிறந்ததை கொடு, சுப செய்தியை கொடு, இன்னும் நான் இன்னைக்கு செய்யக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் எனக்கு பாவ மன்னிப்பை கொடு அப்படின்னு நம்ம கேட்டுடணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரானது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு திக்ராக இருக்குது. எனவே இதை ஓத தெரியாதவங்க கூட எப்படியாவது இதை ஓதி மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டு அன்றாடம் ஓதத் தொடங்குங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் நமக்கு சுப செய்தியை ஏற்படுத்துவான். இன்னும் நம்முடைய எல்லா செயல்கள்லையும் அல்லாஹ் நமக்கு பாவ மன்னிப்பையும் கொடுத்துருவான். இன்னும் இந்த திக்ரை நீங்கள் எந்த அளவு அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவு நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை அல்லாஹ் கொடுப்பான். எனவே யாருக்கு எந்த விஷயம் மாறணுமோ அந்த அளவு அதிகப்படுத்திக்கோங்க. குறைந்தது ஒரு முறையாவது நீங்கள் ஓதுறதை வழக்கமாக்கி கொள்ளுங்கள். எனவே இந்த அற்புதமான ஒரு திக்கரை ஓதி அல்லாஹ்விடமிருந்து சுப செய்தியையும் இன்னும் பாவங்களுக்கு மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.